ஐயா சிவாய நம்ம ஐயா.
சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
இருக்கம்மா.
நல்லா இருக்கு. சரி ஐயா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
ம். ம்.
நம்ம ஏற்கனவே ஒரு மருந்து போட்டிருக்கிறோம்.
சரி.
என்னத்துக்கு போட்டிருக்கிறோம் அப்படின்னா, இந்த
ம். உடம்பு பலத்துக்கு.
உடல் பலத்துக்கு போட்டிருக்கிறோம்.
உடல் பலத்துக்கு போட்டுக்கிறோம்.
அப்புறம் அது என்னென்ன செய்யும்?
அது வந்து நாடி நரம்புல வந்து பலவீனம் இருந்தாலும், கை கால் வலி இருந்தாலும் அதெல்லாம் குணப்படுத்தும்.
ம்,
ஒரு ஆண்மையே அதிகரித்து கொடுக்கும்.
ம்,
பெண்கள் சாப்பிட்டாங்கனாக்கா தேகத்தில் புஷ்டி இருக்கும்.
ம், ம், ம்.
ஓடி ஆடி வேலை செய்யலாம். அசரிக்கு இருக்காது. இதுக்கு தான் ஏற்கனவே நம்ம தயார் பண்ணது.
தயார் பண்ண மருந்து. அந்த மருந்து பேர் ஐயா?
இப்போ நான் அந்த மருந்து பேர் வந்து காமசூத்ரா குளிகை அப்படின்னு அர்த்தம்.
ஓஹோ. இப்ப வந்து அடுத்து ஒரு மருந்து நம்ம இன்னைக்கு ரெடி பண்றோம் ஐயா.
ஆம்.
என்ன மருந்துன்னா, இப்ப மக்கள் வந்து எல்லாம், அதாவது சின்ன குழந்தை முதற்கொண்டு இந்த வியாதி வருது.
ம். சரி.
அது ஏன் வருதுன்னு என்னுடைய அறிவுக்கு என்ன சொல்லுதுன்னா, மக்களை வந்து இந்த ஜாமான் கழுவுறாங்க இல்லைங்களா?
ஆ. ஆமாம்.
அப்ப அந்த சபீனாவை விட ஆசிட் அதிகமா அந்த லிக்யூடு, அதுக்குன்னு வர சோப்பு கட்டி இதெல்லாம் போட்டு கழுவுறதுனாலதான் அந்த அல்சர் வருதுன்னு என்னுடைய கருத்து.
ம். லிக்விடு. ஆ. இது அல்சருங்கும் போது சாப்பாட்டுலேயே இப்போ அரிசியும் சரியில்லையேம்மா.
ஓ.
அரிசி சரியில்லை, காய்கறிகள் எல்லாம் விஷத்தை விட்டுறாங்க, கெமிக்கலை போடுறாங்க, உரத்தை போடுறாங்க, அப்படியே வந்துடுது.
ம், ம்.
நம்ம தண்ணியில் போட்டு அலசிட்டாலும் உள்ளே அந்த வேக்காடு இருக்க தான் செய்யும்.
ஆ, ஆ.
அதனால் குடல்ல புண்ணு வர ஆரம்பிக்கும்.
ஆமா, 5 வயசு குழந்தைங்கெல்லாம் அல்சர்னு சொல்றாங்க ஐயா.
அப்படி புண்ணு வந்ததுன்னா ஆறுறதுக்கு நாம் இப்போ மருந்து ஒன்று நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ம், ம், ம்,
அந்த முறையை நீங்கள் கையாண்டிங்கன்னா எல்லா வயிற்றுல இருக்கிற புண்ணையும் ஆற்றிடலாம்.
ம். ம்.
ஆமாம். அந்த செய்முறையும் செய்வாகத்தையும் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன்.
சரி, ரெண்டாவது வந்து இப்ப மனதளவுல டென்ஷன் ஆகுறாங்க இல்லைங்களா?
ஆ. ஆமாம்.
அவங்களுக்கு கூட இந்த வயிறெல்லாம் உப்பிக்கணும், உடனே அல்சர் மாதிரி இருக்குது, டாக்டர்கிட்ட போய் காட்டினா அல்சர் தான் இதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அதுல வேற நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
ஆ. ஆ. அந்த மனம் படபடப்பு இருக்குல்ல, அந்த உடல்ல குடல் சரியில்லைன்னா உடம்பு பூரா ஓட்டையில இருக்குமே.
ஆமா, ஆமா.
குடல் சரியா இருந்தால் தானே அவங்களுக்கு மனசு தெம்பு இருக்கும்.
ம், ம், ம்,
ஏதாவது ஒரு சங்கடமான விஷயத்தை கூட சொன்னா கூட அதை ஆழ்ந்து யோசிக்கிறக்கூடிய தன்மை இருக்கும்.
ம், ம்,
இந்த வயிற்றுல புண்ணு இருக்கிறதுனால கோபம் அதிகமாகி படபடப்பு அதிகமாகி போயிடும்.
ம். ஆமா ஐயா, ஆமா ஐயா.
இதுக்குதான் இதுதான் நடக்குது.
ம்,
அதுக்கு இப்போ நான் ஒரு ஃபார்முலா சொல்கிறேன், கேளுங்க.
ம்,
இப்போ வந்து நெய் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கங்க.
ம்,
நெய் அரை லிட்டர் எடுத்து வச்சுட்டு குமரி கத்தாழை, சோத்து கத்தாழை இருக்குல்ல, அது ஒரு 3/4 கிலோ கரெக்டாக ரெடி பண்ணி வெட்டி பட்டையெல்லாம் எடுத்துட்டு அதை ரெடி பண்ணி வச்சுங்க.
ம். ஆமா. ஆ, ஆ, ஆ,
சீரகம் இருக்குல்ல, சீரகத்தை கொஞ்சோண்டு அந்த கத்தாழைல போடுங்க.
ம், ம்,
வழுலை அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது, அதையும் கொஞ்சோண்டு போடுங்க.
ம், ம்,
காப்பித்தூள் ஒரு பாக்கெட்டு கொட்டுங்க, ஒரு 100 கிராம் கொட்டுங்க. 100 கிராம் நாட்டு சர்க்கரையை கொட்டுங்க. ஒரு 3 லிட்டர் தண்ணி விட்டு வேக வைங்க.
ம், ம்,
வேக வச்சுட்டு, வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் இழுத்து விட்டுட்டு இந்த நெய்யை சூடு பண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடு பண்ணி இந்த ஏற்கனவே தண்ணியில் நம்ம வேக வச்சுருக்கிறோம்ல கத்தாழையை, அதை எடுத்து அந்த நெய்யில் எல்லாம் போட்டு கலக்கி மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் அந்த வெது வெதுப்புலேயே வச்சிருந்து பத்திரப்படுத்தி இறக்கிட்டிங்கன்னா காலைல ஒரு பீஸ் சாப்பிடுங்க, மத்தியானம் ஒரு பீஸ் சாப்பிடுங்க, சாயந்தரம் ஒரு பீஸ் சாப்பிடுங்க.
ம், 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 ம். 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 ம்.
இந்த மூல நோய், மலைக்கட்டு, வயிற்று வலி, புண்ணு, அலர்ஜி அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, எல்லாம் குணமாகும், எல்லாம் குணமாகும்.
ம். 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 ம்.
இப்போ நீங்களே செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
ம்.
அப்படி செய்ய யாராலும் முடியல அப்படின்னு சொன்னால் உடனே நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் நம்ம அரை கிலோவோ ஒரு கிலோவோ உடனே செஞ்சு கொடுக்கலாம்.
ம். ம். சரி.
சரிங்களா?
நல்லது, நல்லது. இப்ப இந்த மருந்தை நம்ம வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி காமிச்சிருவோம்.
ஆமாம். ஆ ஆ
ஆனா எவ்வளவு மருந்து நம்ம செய்தாலும் அனுபவத்துல நிறைய பேரு நிறைய மருந்து செய்யறீங்க இல்லையா?
ஆமாம்.
இருந்தாலும் உங்ககிட்ட வாங்கிக்கிறது இன்னும் சிறப்பு.
சிறப்பு.
இல்லை எனக்கு திறமை இருக்குது நான் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்துக்கிட்டாலும் அவங்களுக்கு அது சிறப்பு.
ஆ ஆ சிறப்பு.
அதனால நம்ம ரெண்டு வழிக்கும் வந்துடுறோம்.
ரெண்டு வழிக்கு.
எனக்கு என்னால செய்ய முடியல, எனக்கு இந்த பாட்டெல்லாம் கொடுத்துருங்க, நான் இவ்வளவு காசு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாலும் அது ஓகே தான் நமக்கு.
ஆ ஆ ஓகே தான்.
அதுதான் நான் விளக்க சொல்லிடுறேன் ஐயா.
ஆமாம்.
நம்ம மருந்து செய்யறதை காமிக்கலாமா ஐயா?
ம்.
வாங்க மருந்து செய்யறதுக்கு போகலாம். இதுதான் கத்தாழை செடி. இப்போ வந்து இந்த மருந்து செய்யறதுக்காக அந்த கத்தாழை இதை போல் சுத்தம் பண்ணுறீங்களா ஐயா?
ஆமாம் சாமி.
ம். இதை மருந்து ஆ
எதுக்கு தெரியுங்களா? அல்சர், வயிற்று புண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஆ ஆ ம்.
வயிற்று புண்ணுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மூலம், ரத்த மூலம், சீ மூலம் அப்படின்னு சொல்லுவாங்களே, மலைக்கட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கு தான் இது.
ம். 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 ஆமாம். ம்.
இது தயாரிக்கிற முறையை வேறு.
ம்.
இப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
இதுக்கு பல வேலை இருக்குது.
ஆ.
அத்தனை வேலையும் வீடியோவில் போட்டு விடுவோம்.
ஆ.
எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டோம்.
சரிங்க ஐயா.
சரிங்களா?
சரிங்க ஐயா.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ரைட்டு.
ஆ.
அல்சர் இருக்குல்ல, வயிற்று புண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, இது எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஆமாம். ஆ ஆ. ம்.
இப்போ நான் அந்த குண்டானை வச்சுட்டேன், என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள்.
ஆ. ஆ சொல்லுங்க ஐயா.
எல்லாருமே செஞ்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ.
இது என்ன இது?
சரிங்க ஐயா. காஃபி தூள்.
காப்பி தூள்.
ஆ ஆ.
இதை போடுறேன்.
ஆ.
இதை கொட்டிடுங்க.
குண்டானில் கொட்டிக்கலாமா அந்த
இந்த குண்டானில் கொட்டிடுங்க.
ஆ ஆ.
அரை கிலோ கொட்டிட்டோமா?
ஆ. ஆ.
இந்த பேப்பரை தூக்கி இப்படி போடுங்க.
ஆ சரி.
இது வந்து என்னது?
சோத்து கத்தாழை நாம் மேத்தோலை எடுத்துட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்குறோம்.
அரிஞ்சு வச்சுருக்கோம்.
ம்.
இதை வாரி இதுக்குள்ளே போடுறோம்.
ம். சரி.
எதுக்குள்ளே போடுறோம்?
அந்த காப்பி தூளில் போடுறோம்.
இது காப்பி தூளுக்குள்ளே போடுறோம்.
ம்.
ஓ, எல்லாத்தையும் போடுறோம்.
ம்.
சரிங்களா?
அதை கழுவ வேணாமா ஐயா அந்த சோத்து கத்தாழையை?
அதெல்லாம் அதுக்கு காப்பித்தூள் கழுவிடும்.
ஆ.
நம்மளால் கழுவ முடியாது. அதுக்கு 24 மணி நேரம் கழுவிட்டே உட்காந்துருக்க முடியாது.
ஓஹோ.
இந்த மாதிரி கொத்தான் கொத்தானா வரும்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
அப்படி இல்லை.
அப்போ இது கழுவுறதுக்கு தான் காப்பி தூளுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அடக்கடவுளே,
கையை கொஞ்சம் கழுவிட்டு அது கழுவ முடியாது.
சொல்லியிருந்தா நான் க்ளீனாக கழுவி கொடுத்துருப்பேனே. ஆ.
இது என்ன? அது
சர்க்கரை. இது நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரையா?
ம்.
அறுத்து போடுங்க.
நாட்டு சர்க்கரை போட்டாச்சா?
ஆ. ஆ.
இது காஞ்சி போன திராட்சை, காஞ்ச திராட்சை, காஞ்ச நெல்லிக்காய்,
ஆ. திராட்சையா நெல்லிக்காவா? ஆ.
காஞ்ச நெல்லிக்காய்.
ம்.
இதை வந்து பொத்து இப்படி அடித்து இந்த நெல்லிக்காயை இது கூட கொட்டிக்கிங்க.
ம். ம். ம்.
இது என்ன தெரியுமா?
ம்.
வழுலை அரிசி.
வழுல அரிசி.
வழுலை அரிசி இவர் எடுங்க, ரைட்டா?
அரிசி. ஆ ஆ. ஆ. ஆ.
வழுலை அரிசி இதில் கொட்டி.
ஆ. ஆ.
இது சீரகம், எல்லாத்துக்குமே தெரியுமே.
தெரியும் சீரகம்.
இது என்ன தெரியாதா?
சீரகம்.
இதை இந்த சீரகத்தை போட்டுக்க
ம்.
பாருங்க.
ம். தண்ணியை ஊற்றிக்கணும்.
தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் வேக விடணும்.
ம். வேகணும்.
வேகணும்.
ஆ ஆ.
கரண்டியால் கிண்டிக்கு அடியில் ஸ்பூன் இருக்கு பாரு.
அரை மணி நேரம் வேகணும்.
வேகணும். ம்.
வேக விட்டு இறக்கிட்டு மாறுது பாருங்க.
ம். ஆ ஆ ஆ.
எடுங்க, போட்ட எடுங்க, அது தெரியும், அவங்களுக்கே தெரியும் என்ன மாறுது.
ம். ஆ.
அப்படியே இந்த கத்தாழை போட்டோம்ல, அப்படியே அப்படியே பபுள் கம் மாதிரி அப்படியே இருக்கும், அப்படி இருக்கும், கரையாது.
ஆமாம். உப்பிக்கும். ஆ ஆ ஆ ஆ. கரையாது.
அதை முழுங்கினா தான் அல்சர் நோய் நல்லாவும்.
ஆ. ஓஹோ.
இந்த மூலம், ரத்த மூலம், சீ மூலம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் இதுதான்.
ஆ. ஆ ஆ ஆ. ஆமாம்.
இதை கொண்டு போய் அப்படியே அடுப்பில் வைங்க.
ம். ஆ.
இந்த சோத்து கத்தாழையும் காஃபித்தூளும் சர்க்கரை, வழுலை அரிசி, சீரகத்தை போட்டு சோத்து கத்தாழையில போட்டு இப்படி வேக வைக்கணும்.
ம். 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 எவ்வளோ நேரம் வேகணும் ஐயா?
சரிங்களா? ஒரு 15 நிமிஷம் வந்தால் போதும்.
15 நிமிஷம். இது இவ்வளோ கொதிக்கணுமாங்க ஐயா?
கால் மணி நேரம். இப்போ பார்த்தீங்களா உருண்டுருச்சா?
ஆ. ஆ ஆ.
எப்படி இருக்கு?
ஆ ஆ. விட்டு விட்டு.
இதை அப்படியே வடிச்சு விட்டுட்டு அது மறுபடியும் நம்ம எடுத்து
ஆ. ஆ.
பாட்டில் அடைச்சி மறுபடியும் கொஞ்சோண்டு சர்க்கரை, இந்த நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அதை கலந்துட்டோம்னா போதும்.
ஆ. ம். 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 ஆ, இப்போ இது வரைக்கும் இப்போ விளக்கம் சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம்
அடுத்து கலக்கும்போது அடுத்த விஷயத்தையும் சொல்லிவிடுவோம்.
ஆமாம்
முழுமையாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா யாருமே?
ஆமாம்.
அப்போ தான் அவங்க அதை செஞ்சு சாப்பிட முடியும்.
நெய்யை சூடு பண்ணி இதை வேக வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கரண்டியில் அரைச்சி இப்படி இப்படி அரிச்சு அரிச்சு இதுக்குள்ளே விட வேண்டியது.
ஆ. ஆமாம். ஆ ஆ. ஆ.
இது கொஞ்சம் கொதிக்கும்.
ஆ ஆ.
கொதிச்சது அப்படியே கப்புன்னு மூடி வச்சிடணும்.
ஆ. ஓஹோ.
வச்சுட்டு அப்புறம் நீங்கள் பேக் பண்ணாலும் சரி, யார் கொடுத்தாலும் சரி, என்ன வேணுமாலும் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது, எல்லா வேலைகளும் செய்யும்.
ஆ. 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 ம். ஓ.
சரிங்களா?
ம், சரிங்க ஐயா.
ஆமாம். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம்.
இது வேணாம் அது.
வடிச்சிடணும்.
ஆ ஆ.
வடித்து மெதுவாக எல்லாத்தையும் அரைச்சிக்கணும்.
ஆ. சரிங்க ஐயா.
ஒரு பீஸ் கூட விடக்கூடாது.
ஆ, வடிகட்டுறதுல வச்சுக்கலாமா? வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டினா அந்த சீரகம் போயிடும்.
ஆ ஆ.
அது இப்படியே ஒன்று ஒன்றா வடிச்சுக்கலாம்.
உருட்டி உருட்டி அதில் போட்டுக்கணும்.
தறிக்கரண்டி விட்டு வடித்தோம்னா வந்துடலாம்.
ம்.
இதுதான்
இந்த மருந்து.
ஆமாம். அல்சர் என்ன, வயிற்று புண்ணு, வயிற்று மூளைச்சூடு,
அல்சர், மூளை சூடு. ம். இதை வந்து அவங்க செய்து கொடுக்கறத விட நாமளே செய்து கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன் ஐயா.
இந்த வெள்ளை வெட்டப்படுதுன்னு சொல்லுவாங்களே பெண்களுக்கு, சீதள நோய் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கெல்லாம் இது கரெக்டாகுமா.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ம். ஓ, ஆனால் இதை நம்ம செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது ஐயா.
செஞ்சும் கொடுக்கலாம். இதை பார்க்குறாங்கல்ல,
அவங்க இந்த பக்குவம் வந்து எல்லாருக்கும் வருமானு சொல்ல தெரியாது.
தெரியல,
ஆனால் நம்ம செய்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
செஞ்சே கொடுங்க, செஞ்சு கொடுங்க.
செஞ்சு கொடுத்தா இதுக்கு என்ன ஐயா கேட்பீங்க நீங்கள்?
அவங்க வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ. சரிங்க ஐயா. இதுலேயும் உங்கள் நம்பர் போட்டுடுறோம்.
போடு போட்டு.
கேட்குறவங்க கேட்கட்டும். அப்போ நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா இது கொஞ்சம் பக்குவமாக செய்கிற மாதிரி தெரியுது.
பக்குவமா அல்சருக்கு தான்மா மருந்து.
ஆமாம். அதான் அதான்.
ஆமாம். உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், சீ மூலம்லாம் குணப்படுத்தும்.
ஆ ஆ. ஆ ஆ ஆ.
ஆமாம். இல்லை குணப்படுத்தலைன்னா ஏன் குணமாகலன்னு என்னையவே வந்து கேட்க சொல்லுங்கள்.
ஆ. ஆ, மழை வந்துருச்சு, உள்ளே போயிட வேண்டியது தான்.
ஆமாம். இந்த மாதிரி செஞ்சு எல்லாருமே சாப்பிட்லாம்.
சொல்லுங்கள். ஆ.
இப்போ நீங்கள் கேட்டதாக இந்த மருந்து உங்களுக்கு இந்த வயிற்று புண்ணுக்காக, அல்சருக்காக இந்த மருந்தை சித்தர்கள் சொன்ன வழிமுறையில் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன்.
ம். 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 ம்.
இதே மாதிரி செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டா எல்லோரும் நல்லா இருக்கலாம்.
ம். ம்.
வயிற்று புண்ணு, உடல் சூடு, இந்த உடல் அலர்ஜி, செரிமானம் ஆகாதுன்னு சொல்கிறாங்கள்ல, அதுக்கு எல்லாம் யூஸ் ஆகும்.
ம். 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 சரிங்க ஐயா.
சரிங்களா?
ஆ.
சிவாய் நம்ம மெயினாக சித்திரக்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.